அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வானது வள்ளலார் அருட்பணி மன்றம் பிரான்ஸ் கிளையினர் நிதி உதவியுடன் இது மாதா மாதம் கஷ்டப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இது 41வது நிகழ்வு. இன்று வலிமேற்கு பிரதேசத்தில் உள்ள எல்லா கிராம உத்தியோகத்தர் பிரிவிலிருந்தும் கஷ்டப்பட்ட பயனாளிகளை தெரிவு செய்து இன்று வழங்கப்படும். வள்ளலாரை பற்றி எங்களது வளவாளர் அவர்கள் தற்பொழுது உரையாற்றுவார்.
தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற வள்ளலார் அமைப்பினுடைய இணைப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை வந்திருக்கின்ற சங்கானை பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கிராம அலுவலர் அவர்களுக்கும், அவர் என்ன வேறு
கிராம
கிராம அலுவலர் மற்றும் கிராம அலுவலர் சிந்துயன் அவர்களுக்கும், இங்கே பயன்பெற வந்திருக்கின்ற பயனாளிகளுக்கும் என்னுடைய இந்நேர வணக்கம். இந்த வள்ளலார் அமைப்பால் செய்யப்படுற இந்த உதவி திட்டமானது இந்த சங்கான பிரதேசத்தில் மட்டுமன்றி நான் நினைக்கிறேன் வடமாகாணத்தில் நிறைய இடங்களில், வடமாகாணம் மட்டுமன்றி மட்டக்களப்பு போன்ற கிழக்கு மாகாணங்களிலும் இந்த உதவி திட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் இந்த வள்ளலார் பற்றிய சில சிந்தனைகளை நாங்கள் சிந்திக்கலாம் இருக்கிறோம். அப்போ நாங்கள் அவருடைய அந்த உயர்ந்த ஒளி வடிவாக இறைவனை கண்டு இறைவனோடு ஒளியாகவே கலந்தவர். அந்த மந்திரத்தை நாங்கள் இப்பொழுது சொல்லி கொண்டு தொடங்குவோம் என்ன எல்லோரும் சேர்ந்து. அப்போ எல்லாரும் சொல்லுங்க, இருந்து சொல்லுங்க, இருந்தே சொல்லுவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அப்போ அந்த அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி என்ன, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி என்று சொல்கிறாதானே மணிவாசகர். அப்போ அதே போன்று இந்த பிரபஞ்சத்தில் ஆதி அந்தம் தொடக்கம் முடிவில்லாமல் இருக்கின்ற இறைவனை ஒளி வடிவத்தில் கண்டு வழிபட்டு உயர்ந்த பேறு பெற்றவர் தான் இந்த வள்ளலார் என்ற ஒருவர். அப்போ அவரை நாங்கள் ஏன் இன்றை கொண்டாடுகின்றோம்? அவர் பிறந்தது 1823ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 5ஆம் திகதி. அவருடைய பிறந்த நாள் இந்த மாதம் 5ஆம் தேதி, என்ன 10ஆம் மாதம்.
ஓ, இன்றைக்கு தான். அப்போ நாங்கள் அந்த பிறந்த நாளில் ஜனன தினத்தில் நாங்கள் இன்றைக்கு கூடியிருக்கிறோம் என்றால் உண்மையிலேயே எங்களுக்கு அவருடைய திருவருள் கிடைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேணும். அப்போ அந்த வகையில் அவருடைய அந்த பிறந்த தினத்தில் நாங்கள் அவரை பற்றி சிந்திக்கிறோம். ஏன் சிந்திக்கிறோம் என்றால், அவர் இந்த உலகத்தில் வறுமையான மக்களிடத்தில் தன்னுடைய பார்வையை கொண்டிருந்தார். எத்தனையோ பேர் நிறைய சேவைகள் செய்தவர்கள், வள்ளல்கள் என்று நாங்கள் நிறைய பேரை சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் வள்ளலாரண்டா ஒரே ஒருவர் தான். வள்ளலாரண்டா இவர் மட்டும்தான் உலகத்தில். வள்ளல்கள் நிறைய பேர் இருக்கினோம், கொடையாளிகள் நிறைய பேர் இருக்கினோம். அந்த கொடையாளிகளுக்குள்ள மிகவும் உயர்ந்து நிற்பவர் என்றா அது வள்ளலார். ஓ, வள்ளல்களுக்குள்ள மேலானவர் வள்ளலார். அப்ப இந்த வள்ளலாருடைய அடிப்படை என்னென்று சொன்னால், வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் என் உள்ளமும் வாடுகின்றது. இப்போ உதால போவாராம், ஒரு பயிர் வாடி இருந்தா உடனே என்ன செய்வார்? மனதில் கவலைப்படுவாராம், இந்த பயிருக்கு தண்ணி ஊத்தையில வாடி இருக்கண்டு. அப்ப பயிர் வாடுவதை கண்டு கவலைப்படுறாருண்டா மனிதர்கள் வாடினால் எப்படி இருப்பார்? மனிதர்கள் பசியில துன்பப்பட்டால் இவர் தான் துடிதுடித்து போவாரா? ஏனென்றால் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய துன்பம் பசி. பசி வந்தால் ஒரு பழமொழி இருக்குதானே, பசி வந்தால் பத்தம் பறந்து போயிடும். என்ன பத்தம்? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனிற் கசிந்து மெல்லியல் மேற்காமுறுதல். 10 விடயம் பறந்து போயிடும் பசி வந்தால். அப்ப உலகத்தில் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆக துன்பம் என்னண்டா பசியோட இருக்கிறது. அப்ப மனிதர்கள் பசியோட வாழக்கூடாது அண்டதுல வள்ளலார் உறுதியா இருந்தார். அதனாலே தான் அவர் அந்த என்ன மனித நேயம் கொண்டவர் என்று சொல்லப்படுது. மனிதர்கள் மனிதர்களிடத்துல கொள்ற அன்புதான் மனித நேயம். அப்ப அந்த மனித நேயத்தின் அடிப்படை என்னண்டா, ஒரு மனிதனுடைய பசியை போக்குதல், வறுமையை போக்குறது. என்ன? அப்ப நாங்கள் எங்கென்ன சமயங்கள்ல பேரின்பம் எல்லாம் சொல்றோம், முத்தி மோட்சம் பேரின்பம் என்று சொல்றோம் தானே. அவர் சொல்ற பேரின்பம் என்ன தெரியுமோ?
ஒரு ஏழை ஒருவர் பசியோட இருந்தால் அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறோம், அவர் சாப்பிட்றத பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அதுதான் பேரின்பம். இப்போ இந்த அம்மா சாப்பிட்றா, அப்போ சாப்பிட்றாண்டா அதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன், இதுதானா உலகத்தில் பேரின்பம். அப்போ வள்ளலார் பேரின்பம் அண்டு போட்டு பெரிய கோபுரம் கட்டி கும்பாசம் செய்து என்ன பெரிய தேர் செய்து எங்கண்டியார்கள் அப்படித்தானே செய்யணும். அவர் அதுகள் செய்யலை. எங்கே எங்கே பசியோட மக்கள் இருக்கணுமோ அந்த இடங்களுக்கு தான் போய் அந்த வாழுகின்ற தெய்வங்களை என்ன கடவுள் பேசாம இடத்தை இருக்கிறார். கடவுளுக்கு படையல் செய்யக்க கடவுள் மகிழ்ச்சி அடைகிறாரோ இல்லையோன்னு தெரியாது. ஆனால் இந்த வறியவர்களுக்கு ஏழை மக்களுக்கு நாங்கள் உண்ட கொடுக்க அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறத கண்ணால் பார்க்கிறோம். அப்போ அதைத்தான் இந்த வள்ளலார் செய்தவர். அவர் ஒரு மிகப்பெரிய என்னன்னு சொல்ற பக்தரோ சித்தரோ யோகியோன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளாயிருந்து நிறைய பணிகள் செய்தவர். அவருடைய அந்த சின்ன வயதுல இருந்தே அவருடைய ஞானம் மேலான ஞானமாக இருந்திருக்கு. அதாவது கல்வி, அறிவு, ஆற்றல், புலமை எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கி இருக்கிறார். அப்போ அதற்கு எடுத்துக்காட்டா 9 வயதிலே அவர் தன்னுடைய ஆசிரியரிடம் கல்வி பயில்வதற்கு போகிறார் சிறுவன். அப்போ அந்த நேரத்திலே ஆசிரியர் சொல்லி கொடுக்கிறாராம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இப்படி சொல்லி கொடுக்க இந்த வள்ளலார் சொன்னாராம், சின்ன பிள்ளை ராமலிங்கம் என்ற சின்ன பிள்ளை 9 வயது, வேண்டாம் என்று சொல்லி கொடுக்க வேண்டாம். வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொன்றையும் எதிர்மறையா யோசிக்க வேண்டாம். எனக்கு வாழ்க்கையே சரி வராது அண்டா சரி வராமலே போயிடும். நான் ஒரு காலம் முன்னேற மாட்டேன் அண்டா முன்னேறவே மாட்டோம். அப்ப என்னத்தை சொல்லணும், நாங்கள் எப்பவோ ஒரு நாள் வளம் பெறுவோம், நாங்கள் ஒரு நாள் முன்னேறுவோம், உடன்பாடா சிந்திக்கட்டான். அப்போ ஆசிரியரிடம் சொன்னார், வேண்டாமண்டு நீங்கள் கற்பிக்க வேண்டாம், வேணுமென்று கற்பிங்க. அப்போ ஆசிரியருக்கு கோபம் வந்துட்டுது, இது என்னடா ஒரு சின்ன படியன் எனக்கு வந்த அறிவுரை சொல்கிறான். அப்போ ஆசிரியர் சொன்னார், சரி நீ சொல்லு, அப்படியேண்டா நீ சின்ன படியன் உனா தெரியும் தானே சொல்லு. அப்போ சொல்றார், ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். இந்த பாடல் அப்படியே தொடர்ந்து கொண்டு போகுது. நான் இந்த நேரத்தை கருத்தில் கொண்டு அதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த வள்ளலார் மக்களுடைய பசிப்பிணி போக்குவதற்காக 1867ஆம் ஆண்டில் அப்போ இந்தியாவில் வடலூரில் ஒரு அடுப்பு மூட்டினவர். என்னத்துக்காக அடுப்பு மூட்டினவர்? சோறு அன்னதானம் செய்ய வேணும், சோறு சமைச்சு இந்த பசியோட வாழ்கிற மக்களை கொடுத்து கொண்டிருக்க வேணும். இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு, இன்று வரைக்கும் அந்த அடுப்பு எரிஞ்சு கொண்டே இருக்காம். வள்ளலார் இல்லை, வள்ளலார் வந்து இறைவனோட கலந்துட்டார். அவர் ஒளிவடிவில் ஜோதியாகவே கலந்துட்டார். ஆனால் அவர் மூட்டின அடுப்பு இன்றைக்கும் எரிஞ்சு கொண்டிருக்கண்டா என்ன கருத்து? இன்றைக்கும் அவருடைய இந்த அன்னதான பணி நடந்து கொண்டிருக்கு. கொரோனா காலத்தில எல்லாம் இந்தியாவில் நிறைய இடங்கள்ல இந்த அமைப்பு அன்னதானத்தை வழங்கி இருக்கு. அப்ப அவர் இல்லாட்டிலும் அவருடைய அந்த திருவருள் என்ன செய்யுது? அவருடைய அருள் இந்த வறிய மக்களுக்கு, பசியோட வாழுகிற மக்களுக்கு அந்த அன்னதான பணி, அந்த அருள் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு 155 வருடங்களை தாண்டியும் அவருடைய அந்த மூட்டின அடுப்பு எரிஞ்சு கொண்டே இருக்காம். எரிஞ்சு கொண்டிருக்கண்டா கருத்து என்ன? இன்றைக்கும் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்குது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒருவர் தான் இந்த வள்ளலார். இது மட்டுமல்லார் சமூகத்தில் நிறைய சீர்திருத்தங்களை செய்தவர். பலியிடக்கூடாதுன்னு கொண்டு வந்தவர். இந்த உயிர்களை நாங்கள் வெட்டி பலியிடக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, சாதி பாகுபாடு காட்டக்கூடாது, பெண்கள் உடன்கட்டி ஏறுவது கூடாது, பெண்கள் மறுமணம் செய்யலாம் என்ன, அப்படி நிறைய விடயங்களை அந்த காலத்தில் கொண்டு வந்து அவருடைய அந்த கருத்துக்கள், அவருடைய பாடல்கள் எல்லாமே அருட்பா என்று சொல்லி திருவருட்பா என்று செய்திருக்கு. எங்கண்ட சைவ சமயத்தில் திருமுறைகள் இருக்கிற மாதிரி வள்ளலாருடைய பாடல்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து திருவருட்பாண்டே தொகுக்கப்பட்டிருக்கு. அப்ப இவர் இந்த சீர்திருத்த சிந்தனைகளை சொன்ன உடனே அந்த காலத்தில் இவருக்கு எதிர்ப்புகள் வந்தது. எங்களுடைய நாவலர், ஆர்ம நாவலர் கூட இவரோட முரண்பட்டு நீதிமன்றம் வரைக்கும் சென்றவர்கள். நீதிமன்றத்தில் இவர் தான் வெற்றி பெற்றார், வள்ளலார் தான் வெற்றி பெற்றார். அப்ப அந்த அளவுக்கு இந்த வள்ளலார் இன்று வரைக்கும் இந்த உலகத்தில் அவர் ஒளி வடிவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த இறுதி காலம் எப்படி அமைந்தான்னு தெரியுமா? கடைசி காலம் கடைசியிலே அவர் அந்த தன்னுடைய அந்த தான் இருக்கிற அறையில போய் அறையை பூட்டி கொள்றார். அறையை பூட்டி கொண்டா அப்போ சீடர்கள் எல்லாம் பார்க்கினா அப்போ உள்ள போய் தியானத்தில் இருந்துட்டார். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அங்கே கற்பூர வாசனை ஒன்று வருது. அப்போ கதவு பூட்டினபடி இருக்கு, ஆளை காணையில். அப்போ அங்கே இருந்தவர்கள் போய் கதவை திறந்தார்கள். திறந்து பார்த்தா அதுக்கு வள்ளலார் இல்லை, ஒரு சிறிய ஒரு கற்பூர வாசனை மட்டும் வருது. என்ன நடந்துட்டது? அவர் அப்படியே இறைவனோட கலந்துட்டார். ஒரு சின்ன ஒரு துகள் கூட அங்கே இல்லையா அந்த அறையில். அப்போ பாருங்க, அப்படி ஒரு பெரிய ஒரு மகான். அப்போ அவருடைய சிந்தனைகளை நாங்கள் சிந்திக்கணும். அவருடைய அடிப்படை என்னென்னா அந்த அன்பு, கருணை, இரக்கம், பொறுமை, சகிப்புத்தன்மை, இதுகள் தான் அவருடைய அடிப்படை. இன்றைய சமூகத்தில் என்ன பிரச்சனை? எங்கள்கிட்ட பொறுமை இல்லை, அன்பு இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை. அப்போ அதுக்கு ஒரு கதையை சிந்திச்சு நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். அப்போ ஒரு ஊரில் ஒரு துறவியொரால் குளத்தில் குளிச்சு கொண்டு இருக்கிறார். அப்போ அந்த கரையில் சீடர்கள் அமர்ந்திருக்கணும். அப்போ ஒரு தேள் ஒன்று தண்ணிக்க வந்து அவரை கையில் கொட்டுது. யாருக்கு? அந்த துறவி கையில் கொட்டுது. அப்போ துறவி மெல்லமாக தேளை பிடிச்சு கரையில் விடுற, அடிக்கையில். இப்படியே அவர் பிடிச்சு விட திரும்ப தேள் வாரது, கையில் கொட்டுறது, திரும்ப அவர் பிடிச்சு காப்பாற்றி விடுறது. அப்போ இப்படி இருக்க ஒரு சீடன் கேட்டான், ஏன் இந்த தேளை அடிச்சு விட்டா விடிய முடிஞ்சுதானே, தேள் உங்கள்ட கையில் குத்த குத்த நீங்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறீங்களே. அப்போ உடனே துறவி சொன்னார், இந்த தேளன்றது ஒரு சாதாரண பிராணி தானே, ஒரு அற்ப பிராணி, அதுக்கு ஒரு சுபாவம் இருக்கு, என்ன யாரு கண்டாலும் கடிக்கும். அது கடைசி வரைக்கும் தன்னுடைய சுபாவத்தை மாத்தியில பார்த்த நீங்களே கடைசி வரைக்கும் கடிச்சு கொண்டு தான் இருக்கு. இப்போ நான் ஞானி, நான் துறவி, அப்போ எனக்கு ஒரு சுபாவம் இருக்கு, மற்ற உயிர்களில் அன்பு கொண்டு அவற்றை காப்பாற்றி விடுதல். அப்போ சாதாரண தேளுக்காக என்னுடைய உயர்ந்த குணத்தை மாற்ற முடியாது. துறவி சொல்றார், அது தன்னுடைய குணத்தோட இருக்கட்டும், நான் என்னுடைய உயர்ந்த குணத்தோட இருப்போம். அப்போ இப்படி சமூகத்தில் இன்றைக்கு நாங்கள் உயர்ந்த குணத்தோட இருப்போம், ஆனால் மற்றவர்கள் என்ன செய்வார்கள், எங்களை வந்து சீண்டி கொண்டு தான் இருப்பினோம். அப்போ உடனே நாங்கள் அவையின் லெவலுக்கு இறங்கக்கூடாது. ஒரு ஆள் குடிச்சிட்டு வந்து அடிபட வான்னு கேட்டால் அடிபட போனால் என்ன நடக்கும்? ஊரில் கதை வரும், அந்த குடிகாரனும் இவரும் சேர்ந்து அடிபட்டவர். அப்போ இவருடைய அந்த உயர்ந்த நிலை என்ன செய்யும்? கீழே இறங்கி வந்துடும். இதுபோல் சில எங்களை வம்புக்கு வீணாயம் எழுப்பினான் என்ன, அதுக்கு மாதிரி கதை வருது, நேரம் போதறிய டப்புன்னு முடிப்போம் என்ன. சரி, அப்போ ஒரு காட்டில் ஒரு புலி ஒன்று நடந்து வந்து கொண்டு இருக்குது. புலி பலமானதானே. அப்போ நடந்து வந்து கொண்டு இருக்க ஒரு கழுதை ஒன்று மறைக்குது.
கழுதை யாரை மறைக்குது? புலியை மறைக்குது. மறைச்சு கேட்டுச்சு, புல் என்ன நிறம்? புல் என்ன நிறம்? புல் என்ன நிறம்? பச்சைன்றது பொதுவான விடயம்தான். அப்போ இந்த புலியை மறைச்சு கழுதை கேட்குது, புல் என்ன நிறம்? புலி சொல்லிச்சு பச்சை நிறம். கழுதை சொல்லிச்சு இல்லை நீல நிறம். புல்லு பச்சை இல்லை நீல நிறம். அப்போ ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வந்துட்டுது. ரெண்டு பேரும் வாக்குவாதப்படுனாம். ஆர் பெரிய பலமுள்ள புலியும் ஒரு சாதாரண கழுதை வாக்குவாதப்பட்டா அதால் சிங்கம் ஒன்று வருது. சிங்கம் தெரியும் தானே, காட்டுக்கு ராஜா. அப்போ சிங்கம் வர கழுதை சிங்கத்தையும் மறைச்சது. புல் என்ன நிறம்? சிங்கம் சொல்லிச்சு பச்சை நிறம் உண்டு. இல்லை இல்லை புல் நீல நிறம் உண்டு. கழுதை சொல்ல அப்போ சிங்கத்துக்கு விளங்கிட்டு விடியம். கழுதையோடு ஏன் வாதாடுவான்? சிங்கம் சொல்லிச்சு புல் நீல நிறம். அண்டா கழுதை பெரிய சந்தோஷம். நீல நிறம்னு சொன்னது மட்டுமில்லை, சிங்கம் புலிக்கு தண்டனை கொடுத்தது 5 வருஷம் சிறை தண்டனை. அப்போ இந்த கழுதைக்கு இன்னும் சந்தோஷம். 5 வருஷம் சிறை தண்டனை என்று சொல்லிட்டு சிங்கம் அங்காளவோ புலி இப்போ யோசிக்குது, என்னடா உண்மையாக கதைச்சதுக்கு 5 வருஷம் சிறை தண்டனை ஏனண்டு. அப்போ சிங்கத்துக்கு கிட்ட போய் புலி கேட்டுச்சுது, ஏன் எனக்கு சிறை தண்டனை? அப்போ சிங்கம் அப்போதான் சொல்லிச்சு, இந்த இடம் தான் முக்கியம். அப்போதான் சொல்லிச்சுது, நீ ஒரு பெரிய ஆளல்லோ, நீ போய் கழுதையோட வாதாடி கொண்டு நிற்கலாமே, வாதாடுறதால உன்னுடைய சக்தி வீணாகி இருக்கு, உன்னுடைய நேரம் வீணாகி இருக்கு, இதனால் உனக்கு 5 வருஷம் சிறை தண்டனை. இனிமேலைக்கு உனக்கு பலமானாக்களோட மட்டும் கதைச்சுக்கொள், மற்றாக்களோட நின்று மினக்கிடக்கூடாது. இது போல நாங்கள் உயர்ந்த பண்போட நல்ல நிலையில இருப்போம். ஒரு சாதாரண ஆள் வந்து எங்களை இழுக்கும், அப்போ அவருடைய எல்லாம் கதைக்க தேவையில்லை. அப்போ இப்படி அந்த வள்ளலார் அடிப்படை என்னென்றா அன்பு, கருணை, இரக்கம், பொறுமை, இந்த பண்புகளை கடைப்பிடிச்சு இன்றைக்கு உலகத்தில் எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் கொண்டாடுகின்ற ஒருவராக அவர் உயர்ந்து நிற்கிறார் என்று கூறி இன்றைய இந்த நல்ல நாளிலே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிய விரும்பினா அந்த புத்தகம் இருக்கு, போய் எடுத்து கொண்டு போங்க. சரி,
8 வட்டு வடக்கு சிவசுரூபநாத பிள்ளை சித்திதேவி. அடுத்தது அராலி தெற்கு கந்தையா நடராசா.
கிட்ட வாங்க.
ஓ இப்போ ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். வெளியால் வச்சு கொடுக்க போகிறோம். பேனர் எல்லாம் கலாட்டிட்டு மிச்ச சாமான் கொடுக்க போகிறோம். இப்போ பேர்கள் எல்லாம் பதிவாடுது.
தங்கம்மா. தங்கம்மா. அடுத்தது பெரிய தம்பி சிவபாக்கியம். அடுத்தது தொல்புரம் கிழக்கு சீனியர் சரவணபவா மாலினி தேவி. கருணானந்த சிவ. அடுத்தது நாகலிங்கம் குமரன் மணி. நீங்க சைன் வைக்கல என்ன? கிருபாகரன் சுமதி கிருஷ்ணன். வாங்க விக்னேஸ்வரி. அடுத்தது செல்லையா கார்த்திகேசு. வாங்க. அடுத்தது ரத்தினம் மகேந்திரன். சொல்லுமா அம்மா வாங்க. சொந்தமெல்லாம் வாங்க. வா வாங்க முன்னேறி. என்னங்க இதுல சைன் வைங்க. ஊண்டி வைக்கணும் இங்க. இங்கே அங்கால அங்கால வைங்க. ம். என்னம்மா? இல்லை இல்லை எடுப்பேன்.
கொண்டு போகிறோம்.
தவம் சைன் வச்சுட்டீங்க ஐயா. இதம்மா? இல்லை நீங்க மத்தியில சரி.
ஆமாம் ஆமாம்.
நன்றி.
ஆமாம் ஆமாம்.